Hello friends, welcome to All In One Zone cooking channel. நம்ம வந்து நாளைக்கு திருவாதிரை மற்றும் பௌர்ணமிங்க மற்றும் போகியும் கூடி வந்திருக்கு. நாளைக்கு ஆருத்ரா தரிசனம். நம்ம அதனால் நம்ம களி பண்ண போகிறோம். அதாவது ஒரு கப்பு அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். பச்சை அரிசி தாங்க போட்டுக்கணும். அப்போவும் பச்சை அரிசி ஒரு கப்பு, பயத்தம்பருப்பு கால் கப்பு. இதை போட்டு நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுத்துண்டு நம்ம மிக்சியில் வந்து ஒன்று ரெண்டுமா அரைச்சிக்கணும். அதாவது நைஸ் ரவா இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நம்ம எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், எந்த பகவானுக்கு நீங்கள் எந்த நெய்வேத்தியம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பூஜை புனஸ்காரம் எது செஞ்சாலும் சரி, பச்சரிசி தாங்க நம்ம எடுத்துக்கணும். பச்சரிசி எடுத்துட்டு தான் நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணணும் பகவானுக்கு. அதனால் நாளைய தினம் திருவாதிரை ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனம் வரலாறு பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. ஆருத்ரா தரிசனம் நடராஜ பெருமாளுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளுங்க நாளைக்கு. மறக்காமல் நம்ம நாளைக்கு கோயிலுக்கு போய் நடராஜ பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரணும். நாளைக்கு இந்த களியும் 7 காய் கூட்டும் வச்சு நெய்வேத்தியமாக நம்ம சிவனுக்கு படைக்கணும். அதாவது நாளைக்கு ஆருத்ரா தரிசனம், அதாவது பௌர்ணமியும் சேர்ந்து வந்துக்குங்க. நாளைக்கு மார்கழி மாதத்தில் வருகின்ற ஆருத்ரா தரிசனம் பௌர்ணமியும் திருவாதிரையும் சேர்ந்து வந்திருக்கு. அதனால் நாளைக்கு சிறப்பு வாய்ந்த நாளுங்க. அரிசியை வந்து நல்லா வறுத்துக்கணும். அதாவது லேசாலாம் வறுக்கக்கூடாது, நல்லா வறுத்துக்கணும். அரிசியும் சரி பயத்தம்பருப்பும் கூடவே வந்து நான் 4 ஏலக்காய் போட்டுருக்கேன். அதை வந்து நான் இதுலேயே வறுத்துக்கிறேன். ஏன்னா மிக்சியில் போட்டால் நல்லா நைஸாக பவுடர் ஆகும். அதனால் அது ஒரு சின்ன டிப்புங்க உங்களுக்கு. ஏலக்காவை லேசாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சோம்னா இதோடு சேர்த்து நல்லா நைஸாக பொடிஞ்சிரும். ஸோ உங்களுக்கு ஏலக்காய் வந்து நைஸாகிடும். இதை நல்லா வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட்டு தாங்க இது. அதாவது ஒரு கப்பு பச்சரிசிக்கு கால் கப்பு பைத்தம்பருப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அரிசியை வந்து இதில் அளந்து எடுத்துட்டோம். ஒரு கப்பு அரிசி, அதே மாதிரி கால் கப்பு வந்து பைத்தம்பருப்பு அளந்து எடுத்துட்டு வறுத்து வச்சுருக்கோம். நல்லா வறுக்கணும், வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு கப்பு பச்சரிசிக்கு 2 கப்பு வெல்லம், 1த்துக்கு 2 போட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து இனிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா 1.75 கூட போட்டுக்கலாம். நான் 2 கப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன்.
வெல்லம் நல்லா பாகு வெல்லமாக இருக்கணுங்க. இது வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி நம்ம வந்து வடிகட்ட போகிறோம். அங்கே அரைச்சின்னு வந்துட்டோம் நம்ம. அதாவது கொர கொரப்பாக அரைச்சின்னு வந்துட்டோம். அப்படி தான் அரைக்கணுங்க, நைஸாக அரைக்கக்கூடாது. அதாவது இது வந்து ரவை பதத்தில் அரைக்கணும். அது பச்சரிசியும் பயத்தம்பருப்பும் சேர்த்து அரைச்சின்னு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்மளுடைய ஏழு காய் கூட்டு வந்து கொதிச்சுட்டு இருக்குங்க, கொதிச்சுக்கிட்டு இருக்குது அடுப்பில். பாருங்கள், எல்லா காயும் நீங்கள் போடலாம். கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், சேப்பங்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, பச்சை பட்டாணி, கார்ன் கூட நான் போட்டிருக்கேன். 7 காய் போடணுங்க, கணக்கு 7 காய். நம்ம வந்து அவரைக்காய் போடலாம், பச்சை மொச்சை போடலாம். டோட்டலாக 7 காய். அதுக்கு அதிகமாகவும் போடலாம், ஆனால் குறைவாக போடக்கூடாது. இது வந்து நம்மளுக்கு உடலுக்கு நல்லது, நம்ம உடலுக்கும் நல்லது. இது வந்து இதை வச்சு தான் நம்ம திருவாதிரை களி அன்னைக்கு, இன்றைக்கி திருவாதிரை களி இன்றைக்கி வந்து நம்ம வச்சு சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைப்போம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து அரைச்சி கொட்டணும். அதாவது நான் அரைச்சி கொட்டிட்டேன், புளியும் கரைச்சி கொட்டிட்டேன். அரைச்சி கொட்டினது விழுது வந்து அதை நான் வீடியோ எடுக்கலை. அரைச்சி கொட்டின விழுது வந்து தனியா, கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு துவரம்பருப்பு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகா வத்தல், வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை, தேங்காய் போட்டுட்டு நம்ம வந்து லேசாக வறுத்துண்டு நம்ம அரைச்சி அதில் கொட்டிட்டு புளியை கரைச்சி கொட்டி மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம் போட்டு நம்ம கொதிக்க வச்சிடணும். அப்புறம் தாளித்து கொட்டுறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயம் தாளித்து கொட்டினோன்னா நமக்கு 7 காய் கூட்டு ரெடி ஆகிடுங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது களியோட சூப்பராக தொட்டுண்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டுக்கிறதுனால நமக்கு வந்து உடம்புக்கும் ரொம்ப சத்து. அது இன்றைக்கி திருவாதிரை களி அன்னைக்கு இன்றைக்கி நம்ம வந்து ஆருத்ரா தரிசனம் இன்றைக்கி இதை வந்து நம்ம வச்சு நெய்வேத்தியமாக படைப்போம் சிவபெருமானுக்கு. திருவாதிரை களியும் 7 காய் கூட்டும் நம்ம வச்சு நம்ம சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து அப்புறம் நம்ம சாப்பிடுவோம். இப்போ நம்ம திருவாதிரை களி பண்ணுறோம். கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன குக்கர் இருந்தாலும் குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு வந்து அளந்து எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா, அரிசியும் பயத்தம்பருப்பும் வறுத்து மிக்சியில் ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா, அதுக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம குக்கர் வச்சு வேக வச்சுக்கலாங்க. இது வந்து முந்திரி திராட்சையை முதல்ல வந்து நெய்யில் வறுத்துக்கிறோம். வறுத்து எடுத்துக்கணும், பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க.
வெல்லத்தை வந்து வடிகட்டி நீங்கள் குப்பை இல்லாமல் போடலாம். அப்படி இல்லைனா பாகு வெல்லம்னா அப்படியே வெல்லத்தை போட்டுட்டும் ஈஸியாக பண்ணிடலாம். என்னோடது வந்து பாகு வெல்லம். நான் வந்து எப்படி செய்யறது, இது ஈஸி மெத்தடுங்க. இந்த மாதிரி செஞ்சால் குக்கர்லேயே டைரெக்டாக நம்ம வேக வச்சிடலாம். டைரெக்டாக தான், பாத்திரம் கூட இதில் வைக்க வேணாம். இது சின்ன குக்கர்ன்றதுனால இதில் அப்படியே வேக வச்சிடலாம். திராட்சையை நம்ம எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து 4 டம்ளர் தண்ணி, 1த்துக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் நம்ம இப்போது பொடிச்சு வச்ச இந்த அரிசி மாவை அதில் போட போகிறோம். போட்டுட்டு நம்ம கலரிட்டு நம்ம குக்கரை வச்சு மூடின உடனே 2 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. நான் அரிசி மாவை கொட்டிட்டேன். கொட்டிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். 4 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இப்போ அரிசி மாவு கொட்டியாச்சு. நல்லா கட்டி இல்லாமல் கலந்துட்டு நம்ம குக்கரை வச்சு மூடிடலாம். குக்கர் மூடியை போட்டு மூடிட்டோம். இப்போ வந்து வெயிட்டு போடணும். நம்ம ஸ்டீம் வந்தோடனே வெயிட் போட்டுட்டு அப்புறம் 2 விசில் வந்தோடனே அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். மூடியாச்சுங்க. ஸ்டீம் வந்தோடனே வெயிட் போட்டுக்கலாம். ஸ்டீம் வந்தோடனே வெயிட் போட்டுன்ட்டு அப்புறம் 2 விசில் வச்சுட்டு அணைச்சிடலாம். இப்போ குக்கரை நம்ம திறந்தாச்சு. பாருங்கள் எப்படி அருமையாக வெந்திருக்கு. இந்த மெஷர்மெண்ட் படி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து 1த்துக்கு 2 டம்ளர் வெல்லம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இனிப்பு வந்து குறைவாக வேணும்னா 1.75 டம்ளர் கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இதில் வந்து வெல்லம் போடலாம். நான் வந்து எதுவும் வடிகட்டலை. ஏன்னா வந்து என்னோடது வந்து பாகு வெல்லங்க. பாகு வெல்லம் வந்து உங்களுக்கு வந்து குப்பை பூ ஒன்றுமே இருக்காது, தூசி குப்பையெல்லாம் இருக்காது. அதனால் நான் அப்படியே போடுறேன். இதை போட்டுட்டு நம்ம அப்படியே கலரலாம். பாருங்க, நம்ம வெல்லத்தை கொட்டி நல்லா கலரிட்டோம். இதில் வந்து நம்ம தேங்காய் போட்டுக்க போகிறோம். தேங்காய் போட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் வந்து அப்படியே நம்ம வச்சிடலாம். அப்படியே வச்சுட்டு லேசாக கலரிக்கலாம். பாருங்க, தேங்காய் போடுறோம். தேங்காய் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, தேங்காய் போட்டால் டேஸ்ட்டு, அதனால நிறையா போடலாம், இல்லைனா கொஞ்சமாக கூட போட்டு நீங்கள் கலரலாம். அப்புறம் லாஸ்ட்டு ஸ்டேஜ் தான் நம்ம முந்திரி திராட்சையை போட போகிறோம். ரொம்ப ஈஸிங்க இது. திருவாதிரை களி வந்து சிவபெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு இன்றைக்கி தான் வந்து அவருக்கு படைக்கணும், வச்சு நெய்வேத்தியமாக நம்ம படைக்கணும். திருவாதிரை களியும் 7 காய் கூட்டும், அதுதான் ரொம்ப விசேஷம் இன்றைக்கி.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரலாம். நெய் ஏற்கனவே நான் ஒரு 4 ஸ்பூன் போட்டேன். கடைசியில் இறக்கும் போது நெய் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இறக்கிக்கலாம். முந்திரி திராட்சையை போட்டு அலங்காரம் செய்கிறோம். ஆனால் அருமையான திருவாதிரை களி ரெடிங்க. பாருங்கள், மணக்குது. இங்கேயே வாசனை செம்மையாக தூக்குது எனக்கு. நல்லா அந்த நெய் கம கமன நெய் வாசனையும், ஏலக்காய், பச்சை கற்பூரம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு பொடிச்சு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிட்டு இந்த மெஷர்மெண்ட்டு படி பண்ணிங்கன்னா நல்லா வெந்திருக்கும். தனியாகவும் நீங்கள் செய்யலாம். தனியாக செஞ்சால் ரொம்ப நேரம் எடுத்துக்கோங்க. அதனால் வந்து நான் குக்கர் இருந்தது, சின்ன குக்கரில் போட்டு நான் அப்படியே வச்சுட்டு அதில் 1க்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். குக்கரில் மூடி போட்டு ஸ்டீம் வந்த பிறகு வெயிட் போட்டு ஒரு 2 விசில் அப்படி இல்லைன்னா 3 விசில் வந்ததுன்னா நல்லா குழஞ்சி நல்லா இருக்குங்க. நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம போட்டு முந்திரி திராட்சை போட்டு நெய் ஊற்றி நம்ம கிளறி இறக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. கொதிக்க கொதிக்க மணக்குதுங்க. இதை அப்படியே நம்ம நடராஜர் பெருமாளுக்கு, அதாவது சிவபெருமானுக்கு நம்ம வந்து இன்றைக்கி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எனக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. திருவாதிரை களி காம்பினேஷன் ப்ளஸ் கூட்டு பாருங்கள். 7 காய் கூட்டு தான் காம்பினேஷன் இதுக்கு. இது அதுக்கு தான் தொட்டுப்போம். அருமையாக இருக்கும். ரெடியாக எடுத்து ரெண்டும் நெய்வேத்தியம் பண்ணிடலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்தி.